Hello friends, welcome to Bhairava view seven eight six. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாசலில் நிலைவாசலில் குறிப்பாக கட்டக்கூடிய அந்த நெற் தோரணத்தை பற்றி பார்க்க போகிறோம். நிலைவாசலில் பொதுவாகவே நம்ம சில விஷயங்களை கண்டிப்பாக செய்யணுன்ற ஐதீகம் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஒரு வீடு வந்து குடி போகிறோம் அப்படின்னாலும் சரி, கிரகப்பிரவேசம் பண்ணுறோன்னாலும், பூமி பூஜை பண்ணாலும் நம்ம எல்லாத்துக்குமே வந்து முதல்ல தொடங்கக்கூடிய விஷயமா இருக்கக்கூடியது இந்த நிலைவாசல். எப்படி வந்து பூமி பூஜை பண்ணும் பொழுது ஒரு சிறப்பான ஒரு பூஜையை செஞ்சு பூமிக்கு அடியில் நவதானியங்களை, நவரத்தினங்களை அவங்கவுங்களுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி சில பொருட்களை போட்டு வைக்க வேண்டிய பூஜைகள் நம்ம தொடர்ந்து செய்கிறோம். அதில் தங்கத்தை வைக்கிற பழக்கமும் இருக்குது. அதே போல் நம்ம வந்து அதில் வந்து நெற்கதிர்களையும் வச்சு நவதானியம்னும் பொழுது அதில் நெற்கதிர்களையும் வச்சு வழிபடக்கூடிய நம்ம ஐதீகத்தையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு தாத்பரியம் இருக்குது. இது எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அந்த பூமி பூஜைக்கு அடுத்ததாக செய்யக்கூடிய பூஜையாக பார்த்தோம்னா அது வந்து நிலைவாசல் அறிவுகால் வைக்கக்கூடிய பூஜை. அந்த டைம்லையும் நம்ம வந்து அந்த பூஜையை சிறப்பாக செய்கிறோம். ஏன் அந்த அறிவுகால் வைக்கிற பூஜையை நம்ம அந்த அளவுக்கு சிறப்பிச்சு நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இந்த அறிவுகால் அப்படின்றது நிலை வாசற்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய விஷயம் அந்த வீட்டுடைய காவல் தெய்வமாக விளங்குது. ஏன் காவல் தெய்வம் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, அந்த இடத்துல நம்மளுடைய குல தெய்வம் வீற்றிருக்காங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இப்ப குல தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்கவுங்களுடைய குல தெய்வம் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒன்று ஒன்று இருப்பாங்க. ஆனா வந்து நம்ம வந்து வழிபடக்கூடிய குல தெய்வத்தை அந்த இடத்துல இருந்து கொண்டுட்டு போறோம் அப்படின்றது இருக்கு. நம்ம குறிப்பா ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது பார்த்தா மாவிலை தோரணம் கட்டுறது, அந்த ஒரு வாரத்துல ஒரு ஒரு நாள் வந்து அந்த வா நிலைவாசற்படி அறிவுகால வந்து தொடச்சி பொட்டு வைக்கிறது, இது எல்லாம் வந்து நம்மளுடைய குல தெய்வத்தை, எங்களுடைய குலத்தையே தாங்கி நிற்கக்கூடிய குல தெய்வத்தை நம்ம வந்து ஆராதிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போற்றக்கூடிய விஷயமா நம்ம வந்து கருதி நம்ம இதையெல்லாம் செய்கிறோம். இப்போ அதனாலதான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த அறிவுகாலில் உக்காரக்கூடாது, இந்த இடத்துல இருந்து த அறிவுகாலுக்கு எந்தாண்ட இருந்து பொருளை கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது அப்படின்ற பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அந்த அறிவுகாலில் தலை விரிச்சு போட்டுட்டு உட்காரக்கூடாது, அந்த இடத்துல குறிப்பாக உட்காரவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. போகும்போது அந்த அறிவுகாலில் நம்ம கால் தெரியாம பட்டாலோ இல்லை நம்ம வந்து தலையில இடிச்சுக்கிட்டாலோ அந்த அறிவுகாலில் நம்ம வந்து பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, வாங்க உள்ள வந்து உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் வந்து சாமி கும்பிட்டுட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த இடத்துல நம்ம குல தெய்வம் இருக்கிறதால ஏதோ ஒரு விஷயத்த நமக்கு வலியுறுத்துறாங்க, அந்த நேரம் நம்ம போற விஷயம் வந்து நல்லது கிடையாதுன்றது நம்ம நில வலியுறுத்துறாங்க அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் அந்த அறிவுகாலுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த அறிவுகாலில் நம்ம கட்டக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, அந்த நான் இப்போ வந்து நம்ம பார்க்க போறது மாவிலை தோரணம், பூவலால் அலங்காரம் பண்றோம், இது எல்லாமே சிறப்பு தான். இதையும் தாண்டி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து நெல் கதிரில் அமைஞ்ச தோரணம். இதை போய் நம்ம வாங்க போகிறோம். இதை வாங்கிட்டு நம்ம வீட்டில் எடுத்து வந்து கொண்டு வந்து நம்ம கட்ட போகிறோம். அது எப்படின்றது எல்லாத்தையும் பார்ப்போம். இது எல்லாம் கட்டும் பொழுது என்ன மாதிரியான நமக்கு வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கும், அது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த நெற்தோரணம் நம்ம வாசப்படியில் கட்டுறதால நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகரிக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே வரவங்க எல்லாருமே நல்ல எண்ணத்தோட வராங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்க சில பிரச்சனைகளோடு வருவாங்க. நம்மளை பார்த்த உடனே அவங்களுடைய எண்ணத்தில் பல மாற்றங்கள் ஏற்படும். அதனால் இது எல்லாமே வந்து தீர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த நெற் தோரணத்துக்கு இருக்குது. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.